வணக்கம்.
வணக்கம், welcome to Priya Muni's channel.
Hi families, எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ எதுக்கான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை போயிட்டு வந்திருந்தோம். சென்னை போயிட்டு வந்துட்டு நம்ம வந்து அதுக்கான எந்த ஒரு இதுவுமே நம்ம சொல்லலை.
நம்ம சொல்லலை, ஏன்னா அடுத்தடுத்து நாங்கள் வெளியே கொஞ்சம் போயிட்டோம்.
ஏன்னா அதுக்கான டைமும் இல்லை.
கல்யாணம் ஒன்று இருந்துச்சு, ஃபங்க்ஷன் போயிட்டோம்.
வெளியே கல்யாணம் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டோம். அதுவும் அதுக்கடையில் மன உளைச்சல்கள் பயங்கரம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா போட முடியல.
அடுத்தடுத்து வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு.
அங்
வீடியோ ஸ்டாக்கில் இருக்குது, பட் ஆனால் போடவும் முடியலை என்னால்.
போட முடியல, எங்களால் எடிட் பண்ணி அது கரெக்டாக போட முடியல. இது அதுக்காகத்தான் இப்போ நம்ம ஒரு சிஸ்மா அவார்ட் ஃபங்க்ஷனுக்காக நம்ம போயிருந்தோம் இல்லைங்களா? அங்கே என்ன நடந்துச்சுன்னா கிடையாது, அது வந்து நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணியிருந்தோம்.
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அங்கே போனீங்க, என்ன கொடுத்தாங்க, என்ன பண்ணீங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி நீங்கள் ஒன்றுமே சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சென்னை வரைக்கும் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
இது எதுவுமே சொல்லலை அப்படின்னு
அதை பற்றி நான் ஒரு விளாக் தான் வந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. அங்கே நம்ம போயிட்டு என்னென்னலாம் பண்ணோம் அப்படிங்கிறது.
நான் அதெல்லாம் நீங்கள் மேக்ஸிமம் அது வீடியோ அப்லோட் ஆகிருந்தேன் அப்லோடில் இருக்கும்.
வீடியோ அப்லோட் ஆயிருக்கும், பட் ஆனால்
நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ பார்த்து ஆனால் அங்கே எந்த மாதிரி எங்களோட அனுபவம் இருந்துச்சுங்கிறத நான் சொல்கிறேன். உண்மையிலே நிறையா வந்து யூடியூப்
எனக்கு வந்து அதோட ஓன் வாய்ஸ் ஃபுல்லாக அப்படியே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் அப்லோட் பண்ணிட்டேன்.
ம் ஆமாம்,
பண்ணி என்னாச்சுன்னா காப்பிரைட்டில் விழுந்துருச்சு. பயம் பயமாயிருச்சு, ஐயோ அப்படின்ட்டு. அப்புறம் நான் அதை டெலீட் பண்ணிட்டு திருப்பி வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்தேன். அந்த வீடியோவில் கடைசியிலேயே நான் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அதனால தான் வந்து அதோட ஃபுல் ஓன் வாய்ஸ் கொடுக்க முடியல. ஆனால் பாட்டாகட்டும் காமெடி ஆகட்டும் எல்லாமே வந்து வேறு லெவல் செம்மையாக சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. நிறையா யூடியூபர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. அதில் நிறையா யூடியூபர்ஸ் நிறையா பேர் வந்திருந்தாங்க. மேக்ஸிமம் நிறையா நமக்கு தெரிஞ்சவங்களும் இருந்தாங்க, தெரியாதவங்க தெரியாதவங்களும் நிறையா இருந்தாங்க.
நிறைய யூடியூபர்ஸ் வந்திருந்தாங்க, தெரிஞ்சவங்களும் இருந்தாங்க. ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தெரியாதவங்க நிறைய பேர் இருந்தாங்க. தெரியாதவங்க நம்மக்கிட்ட வந்து அவங்க அதாவது எப்படி சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து எங்களை ஃபாலோ பண்ணல அப்படின்னு அவங்க சொல்லும்போது, சாரி சிஸ்டர், நான் இப்போ வரைக்குமே இப்போ திருப்பி அவங்க நீங்கள் லைவ்ல வந்தீங்களா அப்படின்னு கூட தெரியல, அவங்கள நான் பார்த்ததில்ல. ஆனால் வந்து நீங்கள் என்ன பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ நீங்கள் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்னுமே நான் உங்கள் சேனல் உங்கள் பேர் வேறு நான் கேட்காம விட்டுட்டேன். நல்லா பேசுனாங்க எல்லாருமே வந்து நல்லா பேசுனாங்க.
அதை விட எனக்கு பார்த்திங்கன்னா சென்னை ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சென்னை அங்கே ஃபங்க்ஷன் நடந்த விதம், சென்னை சூப்பர். சென்னை வந்து புது அனுபவம்.
ம்
சென்னையில் நான் இது வரைக்கும் போய் ஸ்டே பண்ணியிருக்கேன்னு கேட்டேன்னா கிடையாது.
நைட்டு சாப்பாடு சூப்பராக இருந்துச்சுங்க. நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி தான் நான் வீடியோ எடுத்தேன். சாப்பிட்டதுக்கப்புறம் நான் ஒன்றுமே சொல்லலை. உண்மையாலுமே சொல்கிறேன், சிஸ்மா நைட்டு சாப்பாட்டில் வந்து என்ன ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, இது என்னது, புரோட்டாவும் சிக்கன் குருமாவும் வச்சுருந்தாங்க.
நான் இது
அல்டிமேட்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த இது. வேறு
நல்லா இருந்துச்சு. அப்புறம் பீச்சுக்கெல்லாம் போனோம். பீச்சுக்கு போன வீடியோ இன்னும் போடலை.
ஆ இன்னும் போடலை போடலை போடலை.
கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். அங்கே
அங்கே என்ன அங்கே வந்து நம்மளுக்கு என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து நம்ம போனோடனே வந்துட்டு நம்மளுக்கு டீ காஃபி பஜ்ஜி இந்த மாதிரி வந்துட்டு கொடுத்தாங்க. சாப்பிட்டு அதெல்லாம் நான் வீடியோவே எடுக்கலை. ஏன்னா நான் ஒரு பக்கம் கிளம்பிட்டு இருந்தேன், இவங்க ஒரு பக்கம் கிளம்பிட்டு இருந்தாங்க. ஒரே ரூம் வந்து கொடுக்கல, கொஞ்சம் தனித்தனியாக தான் கொடுத்தாங்க. ஏன்னா கேர்ள்ஸ்க்கு அப்படிங்கும்போது நிறைய பெரிய அந்த மிரரெல்லாம் வச்சு அந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. பாய்ஸ்க்கு எப்படி கொடுத்தாங்க அப்படின்னு எனக்கு தெரியாது.
பாய்ஸ்க்கு ரூம் கொடுத்துருந்தாங்க.
ம் நம்ம வந்து அங்கே கிளம்பிட்டு இருந்தோம், இவங்க இங்கே கிளம்பிட்டு. நான் ரெண்டு மொபைலையும் இவங்க கிட்ட கொடுத்து விட்டேன், அதனால் வீடியோ எடுக்கல. பஜ்ஜி சுஜி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஆனால் நான் சாப்பிடல.
பஜ்ஜி கொடுத்தாங்க. நாங்கள் டீ மட்டும் தான். ஏன்னா பஸ்ஸில் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி போனாலும் அது ஒரு மாதிரியா சாப்பிடவே முடியல.
அதே மாதிரி நிறைய பேர் அதில் வந்து என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, என் சாரீ சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
டீ மட்டும்தான் குடித்தோம்.
பிரியாக்கா சாரீ வேற லெவல் அப்படி.
அப்படின்னு இருந்தீங்க. இதுக்காகத்தான் நீங்க எடுத்தீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
அங்கே போய் நடந்த ஒரு ஷாக்கான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயினை விட்டு இறங்கி ஹோட்டலில் போய் சாப்பிட்லான்னு போனோம். நான் ஒன்றும் இல்லை, நான் ரெண்டு ப்ரோ ஆமாம் நான் வந்து நான் ரெண்டு புரோட்டா தான் சொன்னேன்.
அதையும் நான் வீடியோ எடுக்கல.
அப்புறம் கூட வந்து நம்ம தம்பி ஒரு புரோட்டா சொன்னேன். மேடம் என்ன சொன்னாங்க? ஆ Chicken rice சொன்னாங்க.
Chicken rice.
சிக்கன் ரைஸ் சொன்னாங்க. சரி இதோட விட்டுருக்கலாமில்ல. மேடம் உடனே எனக்கு சிக்கன் அப்படியே கட காடை கவுதாரி எதாவது போய் கேட்டால் அட்லீஸ்ட் ஒரு ரேட்டையாவது கேட்டுட்டு போய் நான் சொல்லியிருக்கணும். எனக்கு ஒரு காடை பார்சல், எனக்கு ஒரு காடை ஒன்று அப்படின்ட்டாங்க சாப்பிட்றதுக்கு. காடை வந்தாச்சு. காடையை தான் உங்களுக்கு தெரியும், காடைனாவே இவ்வளோ பெருசாக தான் இருக்கும். பிச்சு போட்டால் சில்லி அளவு கூட தேராது, நாலு பீஸ் தான் வரும். போட்டாச்சு. சாப்பிட்டு பில்லு கொடுக்கலான்னு வந்தால் நானூற்றம்பது ரூபாண்ணா. நானூற்றம்பது ரூபாய்க்கு என்னடா சாப்பிட்டோம்? ரெண்டு புரோட்டா, ஒரு சிக்கன் ஒரு சிக்கன் ரைஸ், என்னடா அப்படின்னு சாப்பிட்டு
Chicken rice. இதில் என்ன அப்படின்னா, நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு எண்பது ரூபா சம்திங்குள்ளே தான் இருக்கும். மேலே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்றைக்கி கூட ஐயோ நான் கார்த்தியோட கேட்கணும்னு சொல்கிறாங்க. எங்கள் மாமா கடை தாங்க வச்சுருக்காங்க. கேட்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன் நான் உண்மையாலுமே. காடை வந்து ஃப்ரை எண்பது ரூபா தான். உங்கள் ஊரில் எவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லுங்கள். ஆனால் அது நூற்றம்பது ரூபான்னு சொன்னாங்க. சத்தியமாக எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தால் வாங்கியிருக்கவே மாட்டேன், திரும்பி கூட பார்த்துருக்க மாட்டேன்.
நான் ஷாக்கு எனக்கு.
முதல் தடவையாக முதல் தடவையாக நான் சாப்பாட்டுக்கு அங்கலாப்பட்டு வந்தேன் அப்படின்னா அந்த கடை தான். அத்தனைக்கும் அதை நாங்கள் முழுசாக கூட சாப்பிடல.
ஆமாம், அது உங்களுக்கு தெரியும்ல, அதாவது காடையில் வந்து பெருசாக ஒன்றும் இருக்காது. அந்த மாதிரி இங்கே மாதிரி
எனக்கு காடை ஃப்ரை ரொம்ப பிடிக்கும். அது எங்கள் மாமா கடையில் தான் பிடிக்கும்.
சாப்பிட்டுட்டு நானூற்றம்பது ரூபா நானூற்றம்பது ரூபா பில்லுன்னு ஷாக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு.
அதுக்காகவே நான் போவேங்க.
நான் என்னடி நானூற்றம்பது ரூபான்ட்டு அப்புறம் நான் ரேட்டை கேட்குறேன். காடை நூற்றம்பதுங்கண்ணா. அடே ஏன்டி ரேட்டு கேட்டையா இல்லையா அப்படின்னு.
நான் இல்லைங்க, அப்புறம் முறைச்சாரு பக்கம் நான் பாட்டு திரும்பிட்டேன் ஆக்சுவலாக.
இல்லை அப்புறம் என்ன பண்ணுறது, சாப்பிட்ட ச
உண்மையாலுமே எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. சென்னையில் ஓகே தான், பட் ஆனால் ஃபுட்டு ரொம்ப ரேட் அதிகம். அது
இல்லை, அது வந்து ஊர் ஊருக்கு ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக தான் இருக்கும். புதுசாக போகிற நமக்கு வந்து தெரியாதுல்ல.
நான் ஆசையாக வாங்கினேன். என்றைக்குமே வெளியே போய் நான் காடெல்லாம் வாங்கினதே கிடையாது. அன்றைக்கி சாப்பிடணும் போல் இருந்துச்சு, கக்கறக்கே அப்படின்னு நின்றுட்டு இருந்துச்சு. சரி ஒன்று சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். பார்த்தா நூற்றம்பது ரூபா அப்படின்ட்டாங்க. அதுலேயும் ரெண்டு காலை இவர் ஒரு தம்பி ஒன்று ரெண்டு பேரும் தூக்கிட்டாங்க. எனக்கு கொஞ்சோண்டு தம்பத்தோண்டு தான் கிடச்சி.
சரி ஓகே, அது சாப்பிட்டது போயிடுச்சு.
ஆமாம், அது சாப்
அது இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு நடந்த அனுபவம். பிரிய நாங்கள் வந்து ஒரு பிரிய
இப்படி நடந்து போச்சு. இப்படி நடக்கும்னு நாங்கள் நினைக்கவே இல்லை.
அப்புறம் என்னோடய சிஷ்மாவில் என்ன கொடுத்தாங்க, என்ன உங்களுக்கு இது பண்ண கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டாங்க.
என்ன கிஃப்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா?
போம் இது ஏதாவது நிகழ்ச்சிக்கு அங்கே உள்ள ஆனதுமே, உள்ளே என்ட்ரி ஆனதுமே ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்துக்குமே கிஃப்ட் தான் அவங்க அலௌன் பண்ணாங்க.
அதை பற்றி லைவ்ல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
எல்லாத்துக்குமே புதுசாக சைன் பண்ணியிருக்க மெம்பருக்கு எல்லாத்துக்குமே
நம்ம உள்ள நம்ம வந்து உட்கார்றதுக்கு முன்னாடியே சிஸ்மால இருந்து அந்த பெரிய பேக்கோட வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க.
கிஃப்டெல்லாம் கொடு. அந்த பேக் இருந்தாங்க இருக்குது.
நம்ம வந்து எல்லாம் எடுத்து அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணியாச்சு. அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேக் மட்டும் காமிக்கிறேன்.
பேக் மட்டும் தனியாக கிடக்கு. இந்த பேக்கில் தான் கொடு. இது மாதிரி பேக்கு.
நல்ல பெரிய பேகு. இந்த பேக்கில் தான் வந்து நம்மளுக்கு எல்லாமே கொடுத்தாங்க.
அந்த பக்கம் திரும்பி கேமி சிஸ்மானே காமிக்கல. ஓ எஸ், சிஸ்மா. ஆ இந்த மாதிரி ஒரு பேக்கா.
இதில் தான் வந்து நம்மளுக்கு கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க.
பேக் நல்லா வளைக்குங்க, நல்லா கெட்டியாக இருக்குது.
பேக் நல்லா இருக்குங்க, நல்லா கெட்டியாக நல்லா இருக்கு.
ஹெவியாக சாக்கு துணியில் ஜம்முன்னு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
நம்மளுக்கு சிஸ்மால கொடுத்தது.
பெரிய கிளாக். இது வந்து ஒவ்வொரு மெம்பருக்கும் தனித்தனியாக கொடுத்தாங்க. ஒரு பெரிய கிளாக் கொடுத்தாங்க, மாமாவுக்கு தனியாக, அதான் எனக்கு தனியாக, அவங்களுக்கு தனித்தனியாக,
அதாவது எனக்கு தனியாக, மாமாவுக்கு தனியாக, மாமா உங்களுக்கு தான், ரெண்டு பேர்த்துக்கும் வந்து தனித்தனி வாட்ச் வந்து அந்த இதுக்குள்ள கிளாக் வந்து கொடுத்துட்டாங்க.
தனித்தனி கிளாக்.
அது இல்லாமல் நம்மளுக்கு சிஸ்மாவோட ஷீல்டு
பார்த்தீங்களா, சிஸ்மா அப்படின்னு சொல்லி போட்டு ஷீல்டு ஒன்று கொடுத்தாங்க. சிஸ்மாவோட ஷீல்டு பார்த்தீங்கன்னா இதுவும்
ஷீல்டு இதுதான் வந்து நம்மளுக்கு கொடுத்த ஷீல்டு. மாமாவுக்கு ஒன்று எனக்கு ஒன்று வந்து கொடுத்துருந்தாங்க.
இந்த ஷீல்டு, இது சிஸ்மா அப்படின்னு போட்டு சீல்டு ஒன்று.
சிஸ்மா அப்படின்னு போட்டு ஷீல்டு கொடுத்துருந்தாங்க.
இதை நாங்கள் அந்த வீடியோவிலே உங்களுக்கு ரிவீல் பண்ணணும்னு நினச்சேன். பட்டு
அது அடுத்து அந்த அன்னைக்கு வந்து நைட்டு அடுத்த நாள் காலையிலே தேனி கிளம்பிட்டோம்.
கிளம்பிட்டேன். அதனால தான் வந்து எடு
வீடியோ என்னால் சரியாக எடிட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதனால் வந்து இதை நம்ம காமிக்கலை. அதையும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க லைவ்ல, ஏன் சிஸ்டர் அதை காமிக்கவே இல்லை, நீங்கள் அங்கே போயிட்டு என்ன வாங்கிட்டு வந்தீங்க, மதுரை போனப்போ காமிச்சிங்க, இப்போ போயிட்டு வந்துட்டு நீங்கள் அங்கே என்ன கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி காமிக்கல.
எனக்கு ஸ்பெஷலாக எனக்கு இந்த கிளாக் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பெருசாக இல்லையா, கிளாக்கும் நல்லாயிருக்கு, சீல்டும் நல்லா இருக்குது.
ஆ நல்லா வந்து கிளாக் நல்லா சூப்பராக இருந்துச்சு.
சீல் ஃபுல்லாக கிளாஸ் ஐட்டம்.
ஷீல்டும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்சிருந்தது. கிளாஸு நல்ல மிரர் போட்டது நல்லா இருக்குது. கிளாஸ் நல்லா இருக்குது. சிஸ்மா அந்த இது வந்து போட்டு நல்லா இருக்கு.
அதிகமாக நாங்கள் எந்த ஊருக்கும் சுற்றுனதில்லை. இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு போகிறது, தேனி இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு
சென்னை, தேனி. தேனியுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் எதுக்கு போயிருந்தீங்கன்னு கேட்டீங்க. அந்த வீடியோ இன்னும் நான் போடவே இல்லை, கண்டிப்பாக நான் போடுறேன்.
போடக்கூடல. உங்கள் ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு
என் ஃப்ரெண்டோட கல்யாணம். ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லியிருந்தப்ப யார் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதாவது எட்டு ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி என் கூட வேலை செஞ்ச ஒரு அண்ணா ஒரு அண்ணா ஒரு நாலு வருஷம் கூட வந்து நாங்கள் ஒன்றா வேலை செஞ்சுருக்கோம்.
ஒரு நாலஞ்சு வருஷம் ஒன்றா வேலை செஞ்சுருக்கிறேன்.
அவங்க வந்து எப்படி சொல்கிறது, இந்த பெரிய டிபார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற அண்ணா. நாங்கள் நிறைய பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸு. இப்போ பர்சனலாக நம்ம பக்கத்தில் இருந்தனால நம்மளுக்கு இன்விடேஷன் கொடுத்துருந்தாங்க. நான் அங்கே போயிட்டு என்னோடய நம்ம எங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோ கால் பண்ணி நான் வந்து காமிச்சேன். ஃப்ரெண்ட்ஸ் கல்யாணத்துக்கு தான் போயிருந்தோம். வேறு எது விசேஷமாக போயிருந்தீங்களா அப்படின்னு கேட்டீங்க.
இல்லை இல்லை, அதுக்காகத்தான் போயிருந்தோம்.
அல்ல அல்ல அதுக்கெல்லாம் இல்லை.
அதுக்காக மற்ற அதுபடி அந்த வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக.
இது இந்த ஷீல்டு காமிங்கன்னு சொன்னீங்க இல்லைங்களா, அங்கே என்ன அனுபவம்னு கேட்டீங்க.
இதுதான் அதுக்காகத்தான் இந்த வீடியோ.
அதுக்காக தான் இந்த வீடியோ, வேற ஒன்றும் இல்லை.
இந்த வீடியோ நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்போவுமே தேவைப்படுது. நாங்கள் வந்து நான் நிறைய பேர் நல்லா ஊர் சுற்றுறீங்கிற மாதிரி நினைப்பீங்க. கண்டிப்பாக அப்படிலாம் இல்லை. இதான் ஃபஸ்ட் டைம் எங்களுக்கும். எனக்கெல்லாம் திருப்பூர், எங்கள் ஊர் ஒட்டன்சத்திரம், இதை தவிர நான் எங்கேயுமே போக மாட்டேன்.
எனக்கெல்லாம் உண்மையாலுமே திருப்பூர், திருப்பூர்லேயே சில ஏரியா எனக்கு தெரியாது, பேர் தெரியாது.
இவங்க திருப்பூரை தவிர அவங்களுக்கு எங்களுக்கு தெரியாது. நான் திருப்பூரில் இப்போ எங்கள் ஏரியாலேருந்து அடுத்த ஏரியா கூட எனக்கு தெரியாது. நான் அந்தளவுக்கு தான் நான் இருப்பேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இதெல்லாம் வெளியில் போடுறது. இதுவும் நல்லா இருக்குது. இருந்தாலும் சில விஷயங்கள் எங்களுக்கு சிரமமாக தான் இருக்குது. ஏன்னா எங்கள் பாப்பாவையும் கூட்டிகிட்டு இழுத்துட்டு சுற்றுறமேங்கிற ஒரு சிரமமும் இருக்குது.
நிறைய பேர் அதையும் கேட்டிருந்தீங்க, பாப்பாவை ஏன் எங்கே போனாலும் கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
கஷ்டமாக இருக்குது.
அதுக்கு எங்ககிட்ட வந்து பதில் இல்லை.
பதில் இல்லை.
ஏன் அப்படின்னா ஒன்று நான் பார்க்கணும், இல்லை இவங்க பார்க்கணும், ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கும்போது பாப்பாவை நாங்கள் தான் பார்த்தாகணும்.
ரெண்டு பேருமே போவோம் போவோம் போவோம்.
அத்தை வந்து அந்த அளவுக்கு இது இல்லை. அதனால் வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு சைடு கண்ணு தான் தெரியும், ஒரு சைடு கண்ணும் தெரியாது.
நம்ம யாரையும் இல்லை இல்லை நாங்கள் வந்து யாரையும் குறை சொல்லலாம் விரும்பலை. எங்கள் பிள்ளைய நாங்கள் பார்த்துக்கணும்னா அப்போ அதுக்கு நம்ம தான் கேர் எடுத்தாகணும்.
நாங்கள் தானே பார்த்தாகணும்.
விட்டுட்டு போயிட்டோம் விட்டுட்டு போயிட்டு ஏதாவது ஒன்றா என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
யாருக்கிட்டையும் போய் பாருங்கன்னு கேட்க முடியாதுல்ல.
உடனே எல்லாம் எல்லாம் ஊர் மேய போனீங்கன்னா உங்கள் பிள்ளை இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அப்புறம்
எதுக்கு தேவையில்லாம அதுக்கு நம்மளே கூட்டிட்டு போயிட்டா எந்த வாயிலையும் விழுக வேண்டாம் அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே கூட்டி அதே மாதிரியே நிறையா நாள் உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுக்கு சனி ஞாயிறு ரெண்டு நாள் லீவு, செவ்வாய் அவ்வளோதான்.
அதனால தான் மற்றபடி ஒன்றும் இல்லை. லீவு திங்கள் செவ்வாய் புதன் மூணு நாள் லீவு. வியாழக்கிழமை அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க.
வியாழக்கிழமை ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அது என்ன அப்படின்னா, உங்களுக்கு அவங்க தொடர்ந்து அவங்க லீவில் நாங்கள் உங்களை லைவ்ல லைவ்ல காமிச்சனால நீங்கள் என்ன ப என்ன சொல்லிட்டீங்கன்னா, ரொம்ப நாள் பாப்பா லீவ் எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க.
வியாழ ரெண்டு நாள் என்ன லீவோட லீவாக கூட்டிகிட்டு போயிட்டோம். சனி
சனி ஞாயிறு ரெண்டு நாள் லீவு, மூணு நாள் லீவுக்கு மிஸ்ஸுக்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னால் சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
அவ்வளோதாங்க. நம்ம சிஸ்மா அவார்டு இதெல்லாம் பா அவார்டுங்கிற ஷீல்டும் அவங்க கொடுத்த கிஃப்ட்டும் நீங்கள் பார்த்தீங்க.
ஷீல்டும் வாட்ச் இதான் கொடுத்தாங்க, வேறு எதுவும் இல்லை.
இதுதாங்க. ஓகேங்க, இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம்.
பாய். இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம்.
புதுசாக யாராவது நம்ம வீடியோக்குள்ளே இருந்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Bye.